ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததும் இல்லை. ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஒன்பது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அன்பை குறித்தும் சிலுவை பாடுகளை குறித்தும் அவர் நமக்காக செய்த தியாகத்தை குறித்தும் பேசப்படுகிறது. இந்த இடத்துல இந்த வசனத்தை நம்ம தியானிக்கும் போது அவரை அநேக வார்த்தைகள்னால ஆண்டவர் வர்ணித்து கொண்டே வராங்க. இங்கே வரும்போது ஆண்டவருடைய ஒரு குணத்தை வந்து இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. என்னென்னா, அவர் கொடுமை செய்யவில்லை. அவர் யாருக்கும் எந்த நிலையிலும் எங்கேயும் அவர் கொடுமை செய்யவில்லை. கொடுமையான காரியங்களை, அதாவது மற்றவர்களை வேதனைப்படுத்துகிற பிரகாரமோ, மற்றவர்களை அழிக்கின்ற எண்ணத்திலேயோ, மற்றவர்களை துக்கப்படுத்துகிற எண்ணத்திலேயோ, மற்றவர்களை கலங்கடிக்கிற எண்ணத்திலேயோ அவர் எந்த விதமான கொடுமையான காரியங்களை அவர் செய்யவில்லை என்றும், அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் செய்தது எல்லாமே நல்ல காரியங்களை, சந்தோஷம் சமாதானம் மிகுந்த காரியங்களை அவர் செய்தார் என்றும், இரண்டாவது வார்த்தை சொல்கிறது, அவருடைய வாயில் வஞ்சனை இல்லாமல் இருந்தது என்று நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த வஞ்சனையான காரியம், வஞ்சனையான பேச்சு, வஞ்சனையான பார்வை, வஞ்சனையான காரியங்கள், வஞ்சனையான கிரியைகள், இந்த வஞ்சனை மற்றவர்களுக்கு கீடை கொடுக்கின்ற, மற்றவர்களுக்கு கீடை விளைவிக்கின்ற இந்த வஞ்சனையான காரியங்கள் அவருடைய எண்ணத்துலேயும் இல்லை, அவருடைய சரீரத்திலையும் இல்லை, அவருடைய குணத்திலையும் இல்லை என்று வேத வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா, அவர் கொடுமை செய்கிற தேவன் அல்ல. அவர் வாயில வஞ்சனை இல்லாமல் இருந்தது. இன்றைக்கி நம்ம நம்மை ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று நம்ம சொல்லும்பொழுது ஆண்டவருடைய குணம் நமக்குள் இருக்கிறதா? அவருடைய அந்த அழகான காரியங்கள் நம்முடைய சரீரத்தில் இருக்கா? அவரை போலவே நாம் இருக்கிறோமா? அவருடைய குணங்களை நாம் பெற்றிருக்கிறோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். எனக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் வஞ்சனை நிறைந்தவர்களாய், வஞ்சனை குணங்கள் நிறைந்தவர்களாய், நாம் வஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அதே விதமாக கொடுமை செய்கிறவர்களாய் இருக்கிறோம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அதிகாலை நேரத்தில் இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஒருவேளை நாம் யாராவது இந்த நிலையில் இருப்போம் என்றால் நம்மை நாமே தாழ்த்தி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, நீர் கொடு கொடுமை செய்கிற தேவன் அல்ல, உம்முடைய வாயில வஞ்சனை இல்லை என்று நாங்கள் தியானித்தோம் ஆண்டவரே. அதுபோல் எங்களையும் மாற்றுங்க. ஒருவேளை நாங்கள் இன்னமும் வஞ்சிக்கிறவர்களாய், வஞ்சனை செய்கிறவர்களாய் இருப்போமானால், கொடுமை செய்கிறவர்களாய் இருப்போமானால், ஏமாற்றுபவர்களாய் இருப்போமானால் எங்களை மன்னித்து உம்மை போல மாற்ற எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.